மாணிக்கவாசகப் பெருமான் அருளி செய்த thiruvempavai என்னும் தேனினும் இனிய பாசுரத்தின் அற்புதமான பதிமூன்றாம் திருப்பாட்டாக திகழ்கிற பைங்குவளை கார்மலரால் என்று தொடங்குகிற இனிய பாட்டு இன்றைக்கு நம்முடைய சிந்தனை தடத்திற்கு பெருமக்களே வருவதை நம்மாலே உணர முடிகிறது. எல்லா பெண்களும் சேர்ந்து புலர்காலையில் சென்று அந்த ஊரின் கோடியிலே மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிற ஒரு நீர்ச்சுனையில் ஒரு தாமரை பூத்து கிடப்பதாக இருக்கிற தடாகத்தின் கரையிலே நிற்கிறார்கள். இவர்களெல்லாம் எத்தனை வயது படைத்தவர்கள் என்பதை நம்மால் குறிப்பால் உணர முடியவில்லை. உரை எழுதிய பெருமக்கள், ஆராய்ந்த நம்முடைய பெரியவர்களெல்லாம் ஐந்து வயது தொடங்கி பனிரெண்டு வயது வரை அமைந்திருக்கிற பல்வேறு வயதுகளை உடையவர்களாக இருக்கிற பெண்கள் இந்த நீராட்டிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்புகளை எடுத்து நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பாட்டு இவர்கள் நன்றாக பருவம் எய்திய வளர்ச்சி மிக்க பெண்கள் என்பதை அடையாளப்படுத்துகிற குறிப்புகளை தாங்கியதாக இருப்பதை நம்மாலேயே உணர முடிகிறது. பொதுவாக சமய நெறியின் கண்ணே ஊன்றி நிற்பவர்கள், அது வைணவமாக இருந்தாலும் சைவமாக இருந்தாலும் முருகனை வழிபடுகிற நெறியாக இருந்தாலும் விநாயகனை போற்றுகிறவர்களாக இருந்தாலும், அவர்கள் உள்ளத்தின் கண்ணே பத்திமை நன்றாக வளர்ந்து முத்தி கனிந்திருக்குமானால் எல்லா பொருள்களிலும் அவர்களாலே இறைவனை பார்க்க முடியும். அதுதான் சமயத்தினுடைய வளர்ச்சி பெற்ற நிலையினுடைய அடையாளம் என்று நம்முடைய பெரியவர்கள் எடுத்துச் சொல்லுவதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அங்கே போய் வளர்ந்திருக்கிற பெண்களெல்லாம் பார்க்கிறார்கள், இன்னும் சரியாக பொழுது விடிந்து சூரிய கிரணங்கள் இன்னும் முழுமையாக தடாகத்தின் மேலே பாவை இல்லை. ஒரு புலர்காலை ஒரு ஐந்து மணி முப்பது நிமிடமாக இருந்திருக்க வேணும்னு பாட்டினுடைய குறிப்புகள் நமக்கு செய்தியை சொல்லுகின்றன. அப்படியே குளத்தை அந்த பெண்கள் பார்க்கிறார்கள். குளத்தினுடைய ஒரு பக்கத்தில் சிவந்த நிறமுடையதாக நேற்று பூத்த பூக்கள் ஒரு பக்கத்தில், மலர்ந்தும் மலராமல் இன்றைக்கு பூப்பதற்கு காத்திருக்கிற இன்னொரு பூக்கள் செட், இன்னொரு பக்கத்திலே நாளைக்கு மறுநாள் அரும்பு போவதாக இருக்கிற மொட்டுக்கள் என்று ஒரு பக்கம் முழுவதும் பார்த்தால் தாமரை பூக்கள் பூத்து கிடக்கிற காட்சி. அப்படியே கண்ணை இந்த பக்கம் திருப்பி கொண்டு போனால் கண்கள் போலே பெண்களினுடைய கண்கள் போல் பூக்கிற கருமை நிறமுடையதாக அமைந்திருக்கிற குவளை பூக்கள் இன்னொரு பக்கத்திலே அதே தடாகத்தின் கண்ணே பூத்து கிடக்கிறது. ஒரு பக்கத்தில் பார்த்தால் தாமரை பூக்களினுடைய மிகப்பெரியதாகிய அழகிய காட்சி. இன்னொரு பக்கத்தில் கருமை நிறமுடையதாக இருக்கிற குவளை மலர்களுடைய காட்சி. இது ஒன்று. மேலும் இன்னொரு படி அழைத்து போகிறார் மாணிக்கவாசக பெருமான். எங்கே என்ன, அந்த பக்கத்தில் பார்த்தார் வெள்ளை நிறமுடையதாக இருக்கிற கொக்குகள் தாமரை இலையின் மேலே வந்து அமர்ந்து தங்களுடைய மூக்கால் தண்ணீருக்குள் இருக்கிற மீன்களை துழாவுவதற்காக வந்திருக்கிறது. கொக்குகளுக்கு குருகு என்று ஒரு பெயர் உண்டு, நல்ல பழந்தமிழ் சொல். குருகு என்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் உண்டு, வளையல். சங்காலே அறுத்து செய்யப்பட்ட வளையலுக்கு குருகு என்று பெயர். இப்போ ஒரு பக்கத்தில் கொக்குகள் உட்கார்ந்திருக்கின்றன, அவற்றிற்கு குருகு என்று பெயர். அவை சங்கு வளையல்களை நமக்கு அடையாளப்படுத்துகின்றன. இதை ஒரு நெஞ்சத்தடத்தில் ஒரு பக்கத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ளணும், குறுகினத்தால். இன்னொரு பக்கத்தில் பார்த்தால் தண்ணீரிலேயே உலவுகிற தன்மையுடைய நீர் பாம்புகள் இப்படியும் அப்படியுமாக அந்த குளத்திலே வளைந்து வளைந்து ஓடிக்கொண்டிருக்கிற காட்சி தெரிகிறது. இவ்வளவுதான் கண்ணுக்கு புலப்படுகிற காட்சி. தாமரை பூக்கள் ஒரு பக்கம், குவளை நிலம் ஒரு பக்கத்தில், குவளை மலர் இருக்கிற பக்கத்தின் கண்ணே கொக்குகள் அமர்ந்திருக்கிற காட்சி, இந்த பக்கத்தில் பாம்புகள் சுழன்று சுழன்று வருகிற காட்சி. இதை பார்த்துவிட்டு பத்திமையில் ஊறி திளைத்தவர்களாகிய வளர்ந்த பெண்கள் குளத்தை பார்த்ததும் கையெடுத்து கும்பிட்டார்களாம். அருகில் இருக்கிற சிறுமகளெல்லாம் குளிப்பதற்கு வந்திருக்கிறோம், சகோதரியே எதற்காக கையெடுத்து கும்பிடுகிறீர்கள் என்று கேட்டவுடன் அந்த வளர்ந்த பெண் சொன்னாளாம், பாரடி, ஒரு பக்கத்தில் செக்கச் சிவந்திருக்கிற திருமேனி, இன்னொரு பக்கத்தில் கருத்த திருமேனி. எங்கள் சிவபெருமான் ஒரு பக்கத்தில் உமையம்மையையும் கருத்த நிறமுடைய உமையையும் ஒரு பக்கத்தில் தன்னுடைய செம்மேனியும் காட்டி இருப்பது போல் இந்த குளம் உங்களுடைய கண்களுக்கு புலப்படவில்லையா? அப்படி எல்லாரும் எட்டி பார்த்து ஆம் சகோதரி என்றார்களாம். இன்னும் பார், அந்த பக்கத்தில் வெள்ளை நிறமுடைய கொக்குகளெல்லாம் அம்மையினுடைய கையிலே அணிந்திருப்பதாகிய அற்புத சங்க வளையல்கள் போல் தெரியவில்லை? ஆம், இடப்பக்கத்தில் கொக்குகள் அம்மை அணிந்திருக்கிற வளையல் போல் தோன்ற, இங்கே இருக்கிற பாம்புகள் இந்த பக்கத்தில் சுற்றி கொண்டிருப்பது அவனுடைய கை கங்கணத்தையும் அவனுடைய உடம்பின் மேல் எப்பொழுது பார்த்தாலும் சுழன்று கொண்டிருப்பதாக இருக்கிற பாம்புகளையும் நினைவுறுத்தவில்லையா என்றதும் ஆம் ஆம், பார்த்தால் அம்மையப்பனாகவே இந்த அழகான தடாகம் நமக்கு காட்சி தருகிறது என்று மகிழ்கிறார்கள். பாட்டை எப்படி எடுத்து போகிறார்? பைங்குவளைக் கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். அடுத்த வாரி மிக அற்புதமான வரி, நேரடியான பொருளில்லை, உணர்ந்து கொள்ளணும். தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். அந்த குளத்தில் காலை நேரத்தில் வருகிறவர்கள் தங்கள் உடம்பில் இருக்கிற அழுக்கை, கால்களில் இருக்கிறவற்றை கழுவுவதற்காக வருகிறார்களா? மக்கள், சாதாரண மனிதர்கள் குளத்தில் அழுக்கு கழுவ வருகிறார்கள். அறிஞர் பெருமக்கள் தங்கள் ஆன்மாவை பற்றி இருக்கிறதாகிய மல அழுக்குகளை கழுவுவதற்கு இங்கே வருவது பார்த்தால் இது சிவனினுடைய திருமேனி என்று உங்களுக்கு தோன்றவில்லையா? தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பெருமானும் எங்கள் பெருமாட்டியும் போன்று இசைக்கும் பொங்கும் மடுவில், அப்படிப்பட்டதாகிய இந்த மடுவின் கண்ணே நீங்கள் புகப்பாய்ந்து வேகமாக ஓடிப்போய் நீங்கள் அதனுள்ளே பாய்ந்து என்ன சங்கம் சிலம்ப சிலம்பு கலர்ந்து ஆர்ப்ப, கையில் போட்டிருக்கிற சங்க வளையல்களெல்லாம் சிலம்ப என்றால் ஓசையிட, அதற்கு மேல் சிலம்பு உங்கள் காலில் இருக்கிறதாகிய சிலம்புகளெல்லாம் சிலம்புகளெல்லாம் அதற்கு மேலே ஓசையை தர ஆர்க்க, கொங்கைகள் பொங்க, உங்கள் மார்பகங்களெல்லாம் குளிக்கிற நேரத்தில் தண்ணீரில் கீழும் மேலுமாக சுழன்று மகிழ்ந்து நீங்கள் மகிழும்படியாக மடை அப்படிப்பட்டதாகிய பொங்க குடையும் புனல் பொங்க, அது காரணமாக தண்ணீர் தண்ணீரில் இருப்பதாக இருக்கிற அழகான அந்த உங்களுடைய நீராட்டு காரணமாக அதனுடைய தண்ணீர் அளவே இன்னும் கொஞ்சம் மிகுந்து நீங்கள் கும்மாளமிடுவதனால் மேலும் மேலெழுந்து செல்ல கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று அந்த பெண்களை பார்த்து, வெறும் குளமென்று கருதி விடாதீர்கள். இந்த குளத்தில் உங்களுக்கு பெருமானினுடைய காட்சி அம்மை அப்பனாக இருக்கிற திருக்காட்சி புலப்படவில்லையா? பாருங்கள், தாமரையையும் குவளையையும் பாம்பையும் பக்கத்தில் இருக்கிற கொக்குகளையும் கால் கழுவுவதற்கு வருகிறவர்கள் கூட்டத்தையும் பாருங்கள் என்று பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமாக விளங்குகிறவனாகிய பெருமானை அம்மையப்பனாக கண்டு அம்மையப்பருடைய திருவருளில் ஆடுவது என்கிற கருத்தோடு நீங்கள் இந்த நீர்நிலையின் கண்ணே சென்று நீராடினால் எல்லா பேர்களையும் உங்களுக்கு பெருமான் வழங்கி மகிழ்விப்பான் என்பதை சொல்லாமல் சொல்லி நிறைவு பெறுகிற அற்புதமான திருவெம்பாவையின் பதிமூன்றாம் திருப்பாட்டாகிய அந்த பைங்குவளை கார் மலரால் என்கிற இனிய பாட்டு இன்றைக்கு புலர்காலையில் நம்முடைய நெஞ்சத்தடத்தில் இனிய தேன் பாய்ச்சுவதை பெருமக்களே நம்மாலே உணர முடிகிறது.